அலைக்கும் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்தூ எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் எப்பொழுதும் உண்டாகட்டுமாக அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே அருமை சகோதரர்களே நபிகள் நாயகத்தின் மீது செலவாத்துச் சொல்வதனால் ஒரு மூமினுக்கு கிடைக்கப்பெறுகிற பதினைந்து விதமான பாக்கியங்களை குறித்து தான் இந்த காணொலியிலே நான் உங்களோடு பேச இருக்கிறேன் பதினைந்து பாக்கியங்களை எல்லாம் நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சல்லம் அண்ணவர்கள் மீது செலவாத்து சொல்வதனால் தருகிறான் முதல் விஷயம் இம்திசாலு அவாமில் இல்லா அல்லாவின் கட்டளையை நிறைவு செய்யக்கூடிய வாய்ப்பை செலவாத்தின் மூலமாக ஒரு மூமினுக்கு அல்லா தருகிறான் குரானில் அல்லா சொல்வான் தானே ஐயுகல்லூ இறை விசுவாசிகளே ஈமான் கொண்ட நல்லடியார்களே நீங்கள் செலவாத்து சொல்லுங்கள் என்று கட்டளையிடுகிறான் அந்த கட்டளையை நிறைவு செய்யக்கூடிய வாய்ப்பை செலவாத்து சொல்வதின் வாயிலாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும் இரண்டாவது அல்லாஹ் செய்கிற ஒரு செயலை உலகத்தில் மூமின்கள் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்றால் அது சலவாத்தில் மட்டும்தான் கிடைக்கும் அல்லாஹ் குரானின் சொல்கிறான் இன்னூ அல்லாஹ் செல் அல்லாஹ் நபியின் மீது சலவாத்து சொல்கிறான் அந்த செலவாத்திற்கு பொருள் அதனுடைய விரிவுரைகள் வேண்டுமானாலும் நிறைய பக்கங்களுக்கு எழுதப்பட்டு பல்வேறு ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தாலும் அல்லாஹ் நான் சொல்லுகிறேன் என்று சொல்கிறான் நபிகளின் மீது அல்லாஹ் செலவாக்க சொல்லுகிறான் என்று சொல்கிறான் அப்ப அதை இந்த வார்த்தையிலிருந்து ஒரு மூமின் நபிகளின் மீது செலவாக்க சொல்கிற பொழுது அல்லாஹ் செய்யக்கூடிய செயலோடு அவன் நேர்படுகிறான் அதே போன்று மூன்றாவது மலக்குமார்களுடைய செயலுக்கு நேர்படுகிறான் மலக்குமார்களும் மழக்குமார்களும் சொல்கிறார்கள் அவர்களோடு நாம் நபிகளின் மீது செலவாத்து சொல்கிற பொழுது நேர்படுகிறோம் நான்காவது ஒரு முஸ்லீம் ஒரு மூமின் நபிகளின் மீது செலவாத்து சொல்வதனால் அவனுக்கு பத்து நன்மைகள் எழுதப்படுகிறது பெருமானா சொல்வார்கள் பத்து விதமான நன்மைகள் அவளுக்கு எழுதப்படுகிறது இது நான்காவது பாக்கியம் ஐந்தாவது அல்லாகுவிடத்திலே அவனுக்கு பத்து விதமான அந்தஸ்துகள் உயர்த்திக் கொடுக்கப்படுகிறது என்றார்கள் ஆறாவது விஷயம் நபிகள் நாயகம் சொல்வார்கள் ஒரு மூமின் என் மீது செலவாத்து சொல்வானேயானால் அவனுடைய பத்து விதமான தவறுகளுக்கு அல்லாஹ் பிராய்ச்சித்தம் வழங்குகிறான் இந்த செலவாத்தின் மூலம் பத்து விதமான தவறுகளை பிழைகளை பொறுக்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் சல்லா அலி இது ஆறாவது ஏழாவது மிக மிக முக்கியமானது பெருமக்களே ஒரு மனிதர் அல்லாஹுவின் தூதரின் மீது செலவாத்து சொல்வதன் மூலமாக நாளை மறுமையில் நபிகள் நாயகத்தின் உயர்தரமான சிபாரிசுக்கு நாம் காரணமாக ஆகுவோம் என்பது நபிகள் நாயகம் சல்லா அலை சல்லம் கற்றுத்தருகிற இந்த உம்மத்திற்கு இந்த உம்மத் கையில் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்பதை நபிகள் கற்றுத்தருகிறார்கள் தபராணியிலே ஹதீஸ் வந்திருக்கிறது மண் சல்லா அலைய மன் சல்லா அதி நபிகள் சொன்னார்கள் எவரொருவர் தினசரி காலை பத்து முறை என் மீது சலபாத்து சொல்கிறார் மாலை பத்து முறை என் மீது செலவாத்து சொல்கிறார் என்றால் அவருக்கு என்னுடைய ஷஃபாத் நிச்சயம் கிடைக்கும் என்றார்கள் நபிகள் நாயம் சல்லாஹல்லாம் முஸ்லீமிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது எவர் தினசரி பாங்கு சொல்லப்படுகிற பொழுது அந்த பாங்குக்கு பதில் கூறுவதோடு இல்லாமல் பாங்கு முடித்ததற்கு பிறகு துவா ஓதுகிறார் அந்த துவாவிலே பிரதா பிரதானமாக வசீலா என்று சொல்லக்கூடிய அந்த மகாமை மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை நபிகள் நாயமாகிய தனக்கு தருவதற்காக வேண்டி பிரார்த்திப்பாரையானால் நிச்சயமாக ஹல்லத் லஹூ ஷஃபாத்தி அவருக்கு என்னுடைய ஷஃபாத் என்பது வாஜிபாகிவிட்டது ஹலால் ஆகிவிட்டது பெருமானார் அழகெருமானார் சல்லல்லா அலிம் ஆக மொத்தம் நபிகளை நினைப்பதும் நபிகளின் மீது செலவாத்து சொல்வதும் நாளை மறுமையிலே உயர்தரமான நபிகள் நாயகத்தின் ஷஃபாத்தை பெறுவதற்கு காரணமாக ஆகிறது பத்தாவது விஷயம் நபிகள் சொன்னால் நபிகள் நாயகத்தின் மீது செலவாத்து சொல்வதன் மூலம் நபியோடு நாளை மறுமையிலே நெருக்கமாக இருக்க முடியும் உலகத்திலே யாரிடத்தில் அந்தஸ்து பதவி புகழ் பட்டம் எல்லாம் இருக்கிறதோ அவர்களோடு மக்கள் நெருங்குகிறார்கள் இல்லையா நெருங்குவதற்கென்று சில தரம் இருக்கிறது சில எல்லோரும் எல்லாரையும் நெருக்கி வைத்துக்கொள்வதில்லை எல்லோரும் எல்லோரும் எல்லா விதமான மனிதர்களையும் தன்னோடு சேர்த்து வைக்க வைத்துக் கொள்வதில்லை ஒரு அந்தஸ்து இருக்கிறது ஒரு தரம் இருக்கிறது அவருடைய கல்வியிலோ அல்லது செல்வத்திலோ அவருடைய இன்ன பிற விஷயங்களிலோ அவர் தரம் பெற்றிருந்தால் அவரை நெருக்கக்கூடியவர்கள் நெருக்கி வைத்துக் கொள்கிறார்கள் நாளை மறுமையிலே அல்லாஹுவின் தூதரோடு ஒருவர் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்றால் உலகத்தில் அல்லாஹுவின் தூதரின் மீது அதிகம் அவர் சலவாத்தை சொல்லியிருக்க வேண்டும் நபிகள் நாயகம் சலல்லா அலிஸ்வலும் சொல்வார்கள் அக்ரபுக்கும் அலை அஸ்வலா உங்களிலே யார் நாளை மறுமையில் என்னோடு நெருங்கியிருப்பார்கள் தெரியுமா யார் உங்களிலே அதிகமாக சலவாத்தை என் மீது சொல்லியிருக்கிறாரோ அவர் தான் நெருங்கியிருப்பார் என்றார்கள் அகல் பெருமானா சல்லாசல் இது பத்தாவது விஷயம் பதினொன்றாவது ஒரு ஒரு முறையின் நபிகள் நாயகத்தின் மீது நாம் செலவாத்தை சொல்லுவோமே ஆனால் அல்லாவின் பாதையிலே சதக்கால் கொடுத்து நன்மை அல்லாஹ் எழுதுகிறான் பனிரெண்டாவது விஷயம் சபபுன் நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு அல்லாஹ் ஜல்லஷா நகுவத்தாலா செலவாத்தை காரணமாக வைத்திருக்கிறான் இது பனிரெண்டாவது பதிமூன்றாவது முக்கியமான விஷயம் பெருமக்களே நம்முடைய கவலையும் நம்முடைய கஷ்டமும் நம்முடைய சிரமங்களும் நீருங்குவதற்கு நபிகள் நாயகத்தின் மீது நாம் உச்சரிக்கக்கூடிய நாம் ஒழியக்கூடிய செலவாத்து காரணமாகிறது உபயிரதியு என்ற நபி தோழர் பெருமானா சல்ல செல்லும் இடத்திலே வந்து சொல்வார்கள் யார் ரசூல் அல்லா உங்கள் மீது நான் எத்தனை முறை செலவாத்து சொல்வது என்னுடைய துவாவில் நான்கில் ஒரு பகுதியை உங்கள் மீது செலவாத்து சொல்வதற்காக நான் ஒதுக்கிக் ரசூலுல்லா சொல்வார்கள் நல்லது ஆனால் இதைவிட அதிகமாக சொன்னாலும் அது இதைவிட நல்லது சரி நான் என்னுடைய துவாவின் பகுதியை பகுதி நேரத்தை செலவாத்திற்கு ஒதுக்கவா இதைவிட இதை விட அதிகரித்தாலும் நல்லதுதான் சரி மூன்றில் ரெண்டு பகுதியை செலவாத்திற்கு ஒதுக்கி கொள்ளவா இதைவிடவும் அதிகரித்தால் நல்லதுதான் சொல்லுவாங்க என்னுடைய துவாவுக்குரிய நேரம் முழுக்க நான் உங்கள் மீது செலவாத்து சொல்வதற்கென்றே ஒதுக்கி கொள்ளட்டுமா என்று கேட்கிற பொழுது பெருமான்கள் நீ அப்படி செய்து விடுவாயானால் என் மீது செலவாத்து சொல்வதற்கென்றே உன்னுடைய முழு நேரத்தையும் ஒதுக்கி விடுவாயானால் உன்னுடைய கவலை நீங்குவதற்கு அதுவே போதுமாகும் உன்னுடைய பாவங்கள் பொறுக்கப்படுவதற்கு உன்னுடைய பாவங்கள் நீ உன்னை விட்டு நீங்குவதற்கு அதுவே காரணமாகும் என்று அருமை நாயகம் சல்லாஹு அலைவு சல்லம்மன் அவர்கள் சொல்லி தருவார்கள் ஆக இது பதிமூன்றாவது விஷயம் நம்முடைய கவலைகள் சோகங்கள் கஷ்டங்கள் நீங்குவதற்கு செலவாத்து மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது பதினான்காவது விஷயம் என்ன தெரியுமா பெருமக்களே நம்முடைய உள்ளம் தூய்மை அடைய வேண்டும் என்றால் நபிகள் மீது நாம் அதிகம் செலவாத்து சொல்ல வேண்டும் நபி அல்லாஹ் குரான் சொல்லுவான் யார் தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொண்டாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார் என்பான் அப்போ அந்த பரிசுத்தமான உள்ளம் நமக்கு என்றால் நம்முடைய கல்பு தூய்மை பெற வேண்டும் என்றால் தூய்மையான உலகத்தில் பாவமே அறி பாவமறியாத பாவத்தை விட்டு தூரமாக்கப்பட்ட உலகத்தில் நன்மைகளை மட்டுமே காட்டித்தந்த தந்த நபிகள் நாயகத்தை நினைப்பதும் அவர்களின் மீது செலவாத்து சொல்வதும் நம்முடைய உள்ளம் தூய்மை அடைவதற்கு காரணமாக அமையும் இது பதினான்காவது பதினைந்தாவது விஷயம் முக்கியமானது நாம் யார் எங்கோ இருக்கிறோம் ஏதோ உலகத்தில் ஒரு மூலையில் அமர்ந்திருக்கிறோம் ஒரு குக்கிராமங்களிலே அமர்ந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் நம்மை குறித்து நபிகள் நினைக்க வேண்டுமென்றால் நம்முடைய பெயர் நபிகளிடத்தில் கூறப்பட வேண்டுமென்றால் நம்முடைய வார்த்தைக்கு நபிகள் பதில் சொல்ல வேண்டுமென்றால் உலகத்தில் செலவாத்தை தவிர வேறு எந்த அமலையும் செய்தாலும் இந்த பாக்கியம் கிடைக்காது ரசூல் சல்லாசன் சொல்லுவார்கள் மாமின் யுசல்லிம் அலைய என் மீது ஒருவர் சலாம் சொல்லுகிறார் சலவாத்து சொல்லுகிறார் என்றால் ரத்தல்லாஹு அலைய ரூஹி அல்லாஹ் எனக்கு ரூஹை திருப்பி தந்து அருத்த சலாம அலைய அலாமன் சல்லம் அலைய யார் எனக்கு சலாம் சொன்னாரோ சலவாத்து சொன்னாரோ அவருக்கு நான் பதில் கொடுப்பேன் என்றார்கள் பெருமானா சல்லா அலே சொல்ல நபிகள் இன்னொரு அதிசையை வந்திருக்கிறது இன்னும் அமாலக்கும் அருதத்தின் ஆலேயே நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் எல்லாம் என் மீது எடுத்து காட்டப்படுகிறது நீங்கள் செய்யும் நல்ல அமல்களிலேயே என் மீது செலவாத்து சொல்கிறீர்கள் தானே அது எனக்கு ரொம்பவும் இஷ்டமாக இருக்கிறது அதற்கு நான் பதில் கூற ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் என்றார்கள் சல்லல்லா அலி சொல்லம் அதேபோன்று நாம் யார் யாருடைய மகன் எந்த பகுதியிலிருந்து சலாம் சொல்கிறோம் என்பது உட்பட பெருமானா சல்லல்லா அலி சல்லம் வந்தவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது நம்மை நினைக்கிறார்கள் நம்முடைய பெயர் நபிகளுக்கு சொல்லித்தரப்படுகிறது